இன்றைக்கான டிஷ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இறால் ஃப்ரை தான். இது வந்து நான் அரை கிலோ இறால் எடுத்துருந்தோம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அரை கிலோ இருந்துச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த இவ்வளோ தான் இருக்குது. இதுக்கு வந்து சும்மா கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸு, உப்பு, மஞ்சத்தூள் இது மூணையும் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் வேணும். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் மல்லி, அரை ஸ்பூன் வந்து சீரகம், முக்கால் ஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கலாம். இது மூணையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். வரமிளகாய் வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு வரமிளகாய் காரத்துக்கு தேவையான அளவுக்கு, ஒரு ஏழு முந்திரி பருப்பு, ஒரு மூணு வெள்ளை பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கணும். அரைக்கிறதுக்கு வந்து தண்ணி சேர்த்தாம புளி கரைசலை வந்துட்டு சேர்த்தணும் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணியே சேர்த்தாம இதை அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இங்கிட்ட ஒரு பேனில் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வணங்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வந்துடும். தண்ணி விட்டு வந்ததுமே நம்ம அந்த இறாலை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அந்த பேனை கழுவிட்டு மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி கருவேப்பிலை தழை மட்டும் போட்டு தாளித்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து ஊற்றிட்டோம் அப்படின்னா அதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்த்திருக்கக்கூடாது. நம்ம புளி தண்ணி மட்டும்தான் சேர்த்தி அரைச்சிருக்கணும். அதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா நெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இறாலை வந்து சேர்த்திட்டு அதுக்கப்புறமா வந்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா செம்மையான காம்பினேஷனாக இருக்கும் ரச சாப்பாட்டுக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.